rcb அவங்களுடைய ரசிகர்கள் மேல கொஞ்சம் கூட அக்கறையே படுறது கிடையாது. என்னது இது? இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் நடத்தி சொல்லாம கொள்ளாம ஒரு ஈவெண்ட்டை நடத்தி இப்படி பல பேரை வந்து கொன்னு விட்டாங்களே அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்லிட்டு இருந்த அந்த நேரத்தில் இத்தனை நாட்களாக rcb வந்து அவங்களுடைய சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ்ல எந்த ஒரு போஸ்டையுமே போடாம ஓ அப்படின்னு சொல்லி ஒரு மெடிடேஷன் லெவல்ல வந்து இருந்தாங்க. இப்போ வந்து rcb என்ன ஓப்பன் பண்ணிருக்காங்க அப்படின்னா, எங்களுடைய அமைதி காலம் முடிந்து விட்டது, silence is broken and here we are அப்படின்ற மாதிரிலாம் ஏதோ போஸ்ட் போட்டிருந்தாங்க. என்னங்க அப்படின்னு பார்க்கும்போது rcb cares அப்படின்னு சொல்லி, அதாவது எங்களுக்கு யார் மேலேயும் கேரே இல்லைன்னீங்களே, இப்போ எவ்வளவு கேர் பண்றோங்கிறத பாருங்க அப்படிங்கிற மாதிரி rcb caresனு ஒரு புது ஃபவுண்டேஷன் நாங்கள் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, இந்த அஸ்திவாரம் எதுக்கு அப்படின்னு கேட்டால், ரசிகர்களை வந்து நாங்கள் எவ்வளவு அன்பால நேசிக்கிறோம், அவங்களை எவ்வளவு வந்து ஆராதிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் இனிமேல் பார்க்க போறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை போட்டிருந்தாங்க. அதனுடைய அடுத்த கட்டமாக இப்போ வந்திருக்கிற போஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த 11 பேர் இறந்து போனாங்க பாருங்க, அவங்களுக்கு தலா 25 லட்ச ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த குடும்பத்தினருக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் 25 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட போவதாக வந்து rcb cares அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஃபவுண்டேஷனின் மூலமாக இன்னும் நாங்கள் நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்க போகிறோம், ரசிகர்களுக்கும் எங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவை வந்து நாங்கள் இன்னும் அப்படியே பின்னி பிணைக்க போகிறோம், எங்களுக்கு அவங்க எவ்வளோ முக்கியங்கிறத நாங்கள் காட்ட போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இப்போ நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க rcb இந்த கேர்ஸ் அப்படின்ற அந்த ஃபண்டு மூலமாக. இந்த ஃபவுண்டேஷன் ஒரு பக்கம் நிறுவனப்பட்டிருக்குது இவங்கனால. இதை தாண்டி இந்த பக்கமாக இன்னொன்று என்ன நடக்குது அப்படின்னா, நம்மளுடைய RR Rajasthan Royals அணியை சேர்ந்த அவங்களுடைய கோச் மிஸ்டர் rahul dravid அவர்கள் வந்துட்டு கிளம்பி டாடா பை பை சொல்லிட்டு வெளியே கிளம்புறாருன்ற அறிவிப்பும் வந்திருக்குது. காரணம் என்ன அப்படின்னா தெரியல. ஏன்னா அவங்க வந்து RR சைடில் வந்துட்டு கொஞ்சம் அந்த ஸ்ட்ரக்சரலாக ஃபவுண்டேஷனை கொஞ்சம் மாற்றலாம், இவங்களை தூக்கு அவங்கள தூக்கு, இந்த பொதுவாக வந்து இந்த இவங்களாம் பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா, சில டீம்ஸ்லாம் வந்து சுத்தமாக வேலைக்கே ஆகாமல் கிட்டத்தட்ட இந்த 15-16 சீசனாகவே வந்து மாற்றிக்கிட்டே இருந்திருப்பாங்க. சீசனுக்கு ஒரு கோச்சு, சீசனுக்கு ஒரு டீமுன்னு சொல்லி அந்த அந்த கோர் டீமை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து சில அணிகள் பண்ணுற மாதிரி இன்னைக்கு RR என்ன நிலைமைக்கு வந்திருக்குது அப்படின்னா, இது சரி கிடையாது, ஏதோ ஒன்று நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் ஏதோ இடிக்குது, நம்ம மாற்றுவோம் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய இந்த ஃபவுண்டேஷனில் இருக்கக்கூடிய இந்த டீம் ஆஃப் டிரெக்டர்ஸு, அப்புறம் இந்த கோச்சு அந்த கோச்சு அப்படின்னா நிறைய பேர் இருப்பாங்களா, அதில் சில மாற்றங்களை ஏற்படுத்தும் வகையில் rahul dravid-க்கு நாங்கள் வந்து இதை விட அதிகபட்ச ஒரு போஸ்ட்டை கொடுத்தோம். ஐயா நீங்கள் கோச் பதவியிலலாம் இருக்க வேண்டாம், இதை விட மாசம் நாங்கள் உங்களுக்கு ஒன்று கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அவருக்கு இப்போ இருக்கிற பதவியை விட rahul dravid-க்கு ஒரு அதிகபட்ச பதவியை கொடுத்து நாங்கள் அவர் இன்னும் வந்து ப்ரொமோட் தான் பண்ணோம். ஆனால் அவர் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்ன காரணத்தினால் இப்போ அவருக்கும் rajasthan royals-க்கும் இருக்கக்கூடிய இத்தனை வருடங்களாக இருந்த, அப்புறம் அவர் இந்தியன் கோச்சாக போனதுக்கு அப்புறமா திரும்பவும் வந்து தொடர்ந்த இந்த ஒரு உறவுங்கிறது வந்து இப்போ ஒரு முடிவுக்கு வருது அப்படின்னு RR அறிவிச்சிருக்கிறாங்க. இதன் பின்னணியில் தகவல்களாக நமக்கு வரக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, rajasthan royals வந்து என்னமோ rahul dravid-இன் வே ஆஃப் கோச்சிங் வந்து இந்த T20 format ஸ்டைலுக்கு இப்போ 2025 காலகட்டத்துக்கு செட் ஆகலை அப்படின்னு ஃபீல் பண்ணியிருப்பதாகவும், அதை அவர்கிட்ட சொல்லியும் சொல்லாமே, ஐயா இப்போ வந்து அதாவது நீங்கள் கோச்சு 2020 2025 இப்படி மாற்றி மாற்றி சொல்ல அவர் புரிஞ்சுக்கிட்டாராமா. இப்போ என்ன, என் கோச்சிங் மெத்தடோட உனக்கு வேற மாதிரி ஒரு அட்டாக்கிங் மோட் ஆஃப் கோச்சிங் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அதானே? சரி ரைட் ஓகே, இப்போ என் கோச்சிங்னால நீங்கள் தோற்று போயிட்டீங்க 2025 எங்கள் கோச்சிங்னால நீங்கள் ஒரு ஆள் ஓகே ஓகே சூப்பராக விளாடுங்க அடுத்த வருஷம், வெரி குட் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சைனை போட்டு கொடுத்து அவர் கிளம்பி போயிட்டாருன்றது தான் பின்னணி தகவல்களாக வந்து இப்போ வந்துட்டு இருக்குது. ஸோ rajasthan royals அணியை சேர்ந்த நம்மளுடைய கேப்டன் சஞ்சு சாம்சன் எங்கே இருக்க போறாரு, என்ன பண்ண போறாருன்ற ஒரு பெரிய கேள்வி வந்து எழுந்துட்டு இருக்கிற இந்த நேரத்தில் அவர் எந்த பிரான்ச்சைசிக்கு போவார்ன்ற ஒரு சந்தேகங்கள்லாம் இருக்கும். அதே நேரத்தில் இன்னைக்கு rajasthan royals மிக முக்கியமான ஒரு பில்லர் அப்படின்னு எல்லாரும் பார்க்கக்கூடிய rahul dravid வந்துட்டு இப்போ வெளியே இருக்கிறது. அவங்களுடைய அணியை இன்னுமே வந்துட்டு தற்போதைய நிலைக்கு பார்க்கும்போது ஒரு சோகமான சுச்சுவேஷனை தான் போய் உட்கார வச்சிருக்கு. ஸோ 2026 IPL பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன மாதிரி ஒரு ஃபார்மேஷனில் உள்ளே வர போகிறாங்க, எப்படி கொண்டு போக போகிறாங்க, அதை எப்படி வழி நடத்த போகிறாங்கன்றது எல்லாத்தையும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இது போன்ற IPL updates நிறைய நமக்கு வந்துட்டே இருக்க போகுது. இதோ முடிஞ்சு போச்சு ஆகஸ்ட் மாதம், அடுத்து செப்டம்பர், அப்புறம் அக்டோபர், அப்புறம் நவம்பர், அப்புறம் டிசம்பர் ஆக்ஷன்னு சொல்லி அப்படியே கிட்டு கிட்டு கிட்டுன்னு சீசனுக்குள்ளே இறங்கிடுவானுங்க. அதனால் IPL updates தொடர்ந்து நிறைய வரப்போகுது. ஏஷியா கப் தொடர்ந்து நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ண போகிறோம் நம்மளுடைய சேனலில். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஏஷியா கப் 2025 பொறுத்த வரைக்கும் குரூப் ஏ, குரூப் பி உள்ள இருக்கிற டீம்ஸ், அவங்களுடைய ஸ்குவாட்ஸ், அந்த டீமில் இருக்கக்கூடிய அனாலிசிஸ், யார் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ், எப்படி இந்த ஏஷியா கப்புக்குள்ள உள்ள வராங்க அப்படின்ற நிறைய விஷயங்களை நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்க போகிறோம். ஸ்டேடியம் டு color kannadi இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள். ஓகே, பாய்.